அப்படியாண்ணா வந்துட்டார். வாண்ணா, எப்படி ட்ரிப்பெல்லாம் எப்படி இருந்துச்சு? சூப்பர்ண்ணா, நிறைய வீடியோலாம் அனுப்பிச்சிருந்தீங்க.
மீண்டும் என்ன சிங்கப்பூர்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வர்றது வரவேற்கிறது எங்கள் டிஆர் டிஆர் மாதிரியா
ஆ டீயா? வாண்ணா வாண்ணா போகலாம் வாண்ணா.
எங்க எதில்
போ, ஃபோன் பண்ண நீங்கள் எடுக்கலாம், பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா எடுக்கவில்லைன்ட்டு.
இல்லை இல்லை கஸ்டம்ஸ் எல்லாம்
ஓ, அதான் லேட் ஆகிடுச்சு. Okay okay. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா மீனம்பாக்கம் ஏர்போர்ட், அங்கே தான் இருக்கேன். விஜயந்த் குமார் சிங்கப்பூர்ல வந்துன்னு இருக்காரு. அவர் கூப்பிட்டு வரணும் பண்ணார். நான் டிஆர் வாங்க டிஆர் கொஞ்சம்னாரு. நான் சரி போன வண்டி பார்க் பண்ணிட்டு போயின்னு இருக்கேன். டூ வீலர் பார்க் பண்ணிவிட்டு ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்துட்டுருக்கேன். கிட்டத்தட்ட பத்து பாஞ்சு நிமிஷம் நடந்து வந்துட்டுருக்கேன். இதோ போகுது, அதோ போகுது, அதோ போகுது, விட்டா வீட்டுக்கு நடந்து போயிடலாம், அவ்வளோ தொலைவாக இருக்குது. பி ஒன் இங்கே பாருங்கள், எவ்வளோ இன்னும் இன்னும் முதல்ல நடந்து போகணும். ஷோப்பா, எந்த பக்கம் வராரு தெரில. போது போது போது, எவ்வளோ தொலைவுங்க, கால் தான் வலிக்குது. சப்பாடி உக்காந்துட்டேன். ஒரு ஒரு மணி வரனாரு, மணி ஒன்று ஆயிடுச்சு. ஃபோன் பண்ணால் ஃபோனு சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. ஒரு வேளை வந்துட்டு இருக்காரான்னு தெரில. இப்போ கரெக்டாக எங்கே உட்காந்துருக்கேன்னா ஏ ஃபைவ் அங்கே தான் உட்காந்துருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர், வணக்கம் சார். நம்ம சொல்லதெல்லாம் உண்மையெல்லாம் நான் பார்த்து தான் சொன்னார் என்கிட்ட. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you sir. ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க. எங்கன்னா ஒரு இடத்துல நம்ம ஃபாலோயர்ஸு சப்ஸ்கிரைபர் வந்துடுவாங்க. எல்லாம் ஃப்ளைட் மா ஒருத்தர் ஒருத்தராக வந்துன்னு இருக்காங்க. அவர் ஆளுக்கான ஃபோன் எடுக்கலை. ரொம்ப நேரமாக நின்றுருக்கேன். ஒரு வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு, அவர் ஃபோன் எடுக்கலை. என் பின்னாடி காஃபி சாப்பிட்லான்னு வந்தேன். ஒரு காஃபி தலைவலி இதோ ஒரு காஃபி சாப்பிட்லான்னு பார்த்தேன். காஃபியோட விலை தொண்ணூறுரூவா, சாதா காஃபி எண்பது ரூபா. சரி பிளாக் காஃபி கேட்டேன், அந்த என்னது கோல்டு காஃபி இரநூறுவா. காஃபி ஆற வச்சு தராங்க இரநூறுவா. இதோ இந்த கடை தான். காஃபி சாப்பிட்ணுன்னா வெளியே சாப்பிட்டு வந்துருங்க. காஃபி டீ உள்ளெல்லாம் வந்து சாப்பிடாதீங்க. நூறு எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா, நூறுரூவா காஃபி. ஃப்ளைட் வந்துடுச்சான், சிங்கப்பூர் ஃப்ளைட்டு வந்துன்னு இருக்காங்க. எல்லாம் வெயிட்டிங். இங்கே தான் நிற்கணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் வர வரைக்கும். இதுதான் வர வழி. ஒருத்தர் ஒருத்தராக வந்துன்னு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் வராரான்ட்டு. அப்படியாண்ணா வந்துட்டார்.
வாண்ணா, எப்படி ட்ரிப்பெல்லாம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்தது.
சூப்பர்ண்ணா. நிறைய வீடியோலாம் அனுப்பிச்சிருந்தீங்க.
சிங்கப்பூர் வழியேறி போச்சு. மீண்டும் என்ன சிங்கப்பூர்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வர்றது வரவேற்கிறது எங்கள் டிஆர்.
ஆ டீயா?
டிஆர் மாதிரி யார்
வாண்ணா வாண்ணா போலாம் வாண்ணா.
எங்க எதில்
போ, ஃபோன் பண்ண நீங்கள் எடுக்கலாம் பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா எடுக்கவில்லைன்ட்டு.
இல்லை இல்லை கஸ்டம்ஸ் எல்லாம் இருக்காங்களா?
ஓ, அதான் லேட் ஆகிடுச்சு. ஓகே ஓகே. வெற்றிகரமாக சிங்கப்பூர் போயிட்டு வந்துட்டாரு. நிறைய வீடியோஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்காரு. நிறைய நான் போட்டிருக்கேன். நல்லா நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்கு. நாங்கள் வீடியோஸ் எல்லாம் இருக்கா?
அப்படியா? இன்னும் இருக்கு இருக்கு. என் செல்லில் இடம் இல்லைன்னு அவரை மெதுவாக அனுப்ப சொல்லியிருக்கேன். ஏன்னா நாங்கள் இது மசாஜ் சென்டர் கூப்பிட்டு போனார்.
போடுங்க. ஓ
அப்புறம் என்ன டென் ஸ்போர்ட்ஸ்னு ஒரு இடம், சாப்பாட்டு கடை, அங்கே கூப்பிட்டு போனார்.
ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நல்லா இருக்கு, நல்லா அனுப்புகிறேன்.
நல்லா பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணீங்க.
சூப்பராக. நான் அது ப்ரோக்ராம் போகலைங்க, டூர் போன மாதிரி ஆயிடுச்சுங்க.
ஒரு ஓ
அவ்வளோ தூரம் நம்மளுக்கு செஞ்சுருக்காரு.
பலூன்லாம் ஏறது எனக்கு ஆசையாக இருக்கு பார்க்கறது.
பலூன்லாம் நீங்கள் வந்திருக்கலாம். அவர் அதான் சொன்னார், கொஞ்சம் மிஸ்டேக், நான் தான் மிஸ்டேக் பண்ணேன்.
ஆ அடுத்தாட்டி போகலாம், நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பாக இல்லை, ஒரு ஒரு ஆகஸ்டில் கூப்பிட்றேன் நான்.
கூப்பிட்ருக்காரா? சரி, இவருடைய இதில் நாமளும் அப்படியே சிங்கப்பூர் போய் பார்த்துட்டு வந்துடலாம். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்துருக்காரு சிங்கப்பூரை. சரி போகலாம் வாங்க. வந்தாச்சு. இவரை விஜயகாந்த் அண்ணனை கூப்பிட்டு Kilambakkam bus stand first time உள்ளே போகிறேன் நான், எப்படின்னு பார்க்கலாம். அவ்வளோ. ஓகே, கிளம்பிட்டாரு. பத்திரமா போயிட்டு வாங்க. உங்கள் வீடியோஸ் நம்ம பிரதர்ஸ் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
நான் பத்திரமா போயிட்டு சரி சரி,
சிங்கப்பூர் போனது வந்தது பலூனில் பிறந்தது எல்லாமே.
எல்லாம் பார்த்து இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் டிஆர் தான்.
ஓகேவா? மேற்கொண்டு வீடியோ தான் அனுப்புங்க.
இருக்குது, இன்னும் இருக்குது. அவர் அனுப்ப சொல்கிறேன், அனுப்புனாலும் அவர் எடிட் பண்ணி போடுவார். எல்லாமே சுற்றி பார்த்தாச்சு. அதாவது நான் ப்ரோக்ராம் போகல, ப்ரோக்ராம் போகிறதுக்கு தான் போனது. ஆனால் உண்மையிலேயே எல்லாம் அங்கே இருக்கிற எல்லா இடத்தையும் சுற்றி காட்டிட்டார். சூப்பராக நாலு நாள் நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு வந்தேன். நீங்களும் என்னோட சேர்ந்து என்ஜாய் பண்ணியிருக்கீங்க. எப்படின்னா எங்கள் டிஆர் மூலிமா யூடியூப்பில் பார்த்தீங்கல்ல, நான் கண்ணில் பார்க்குறது அத்தனையும் எடுத்து போட்டாச்சு.
அதுதான் போடுறேன். இன்னும் அனுப்புகிற சொல்லியிருக்காரு, வீடியோ போடலாம். ஓகேவா?
ஓகே,
பத்திரமா போயிட்டு வாங்க. Thank you.
நான் உள்ளே போயிடுறேன்.
Ah okay, take care. பத்திரமா போயிட்டு வாங்க. நான் வரவா உள்ள?
ஆ உள்ளே வர வேணாம்.
உள்ளே வரவா?
நீங்கள் வண்டி எங்கே பார்க் பண்ணணும்?
வண்டி பார்க் பண்ணிட்டு தான் வரணும். கீழே பார்க் பண்ணிட்டு வரணும்.
வேணாம் வேணாம்.
பஸ்ஸு காலியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம், நான் போய்க்கிறேன், நீங்கள் பார்த்து.
பாய் நான் பாய் பாய் பாய். ஆ ஓகே ஓகே. அவரால் வெயிட்டெல்லாம் பிடித்து நடக்க முடியல. நம்ம வண்டியை பார்க் பண்ணுறதுனா கஷ்டம். பாய்ண்ணா, bye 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 bye. Okay, சரியான வெயில் இன்றைக்கி. இங்கேருந்து நான் வேலை செய்ய போகிறது நொந்துரும் போல இருக்கு. வெயில் பயங்கரமாக அடிக்குது. எவ்வளோ தொலைவு மக்கள் நடந்து வராங்க, கொஞ்சம் பாருங்களேன். இது தெரியுதுங்களா? அந்த பில்டிங் கிட்ட ஒரு ஆர்ச் இருக்கா, அந்த ஆர்ச்சிலேருந்து இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டு இங்கே தான் பஸ் ஏறுவாங்க. ரொம்ப தொலைவுங்க. வேணா அவ்வளோ தூரம் போகலாம். போனால் காமிக்கிறேன் ஸ்லோவாக.
இந்த மாதிரி வண்டி இருக்குது. சில சமயம் எல்லாரையும் வண்டியில் ஏற்ற முடியாது இல்லையா? வெயில் சரியான வெயில் அடிக்குது. இவ்வளோ தொலை போகிறோம் பாருங்க, இவ்வளோ தொலை நடந்து வரணும். அப்பா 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 பில்டிங் எதோ பண்ணுறாங்க. இவ்வளோ தொலை இப்போ நடந்து வராங்க பாருங்கள் மக்கள். அங்கே வந்து கிட்டத்தட்ட உள்ள அரை கிலோமீட்டர் நடக்கணுங்க. அந்த ஆர்ச்சி தெரியுதுங்களா? நான் வர்றதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷம் ஆகுது பைக்கில். நடந்து வரதான் இவ்வளோ தொலை வரணும் பாருங்கள். வெயில் சும்மா சுரீர்னு அடிக்குது. எப்பா இவ்வளோ தொலை வரணுங்க. பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. கிராஸ் பண்ணவும் முடியாது, நடுவில் பெருசாக பேரிகார்டு மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க பாருங்கள் எதிர்க்க. அதோ நிற்குது பாருங்கள் பஸ் ஸ்டாண்டு. அதோ தெரியுதுங்களா பஸ் ஸ்டாண்ட்? அது பஸ் ஸ்டாண்டு. நடுவில் வந்து இதை குதிச்சு வர முடியாது, தாண்டி வர முடியாது. ஸோ அங்கே பஸ்ஸு அந்த ஆப்போசிட்டில் இறங்குனா செத்து சுண்ணாம்பாய் தான் உள்ளே வருவாங்க. நடுவில் பேரிகார்டு போட்டாங்க. லாஸ்ட் பிரிட்ஜுக்கு போய் சுற்றின்னு வரணும். கிட்டத்தட்ட அதுவே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் கிட்டே இருக்கும். பாவம் மக்கள் கொஞ்சம் கஷ்டம்தான் படுறாங்க. இப்போ நான் இங்கே தான் வெளியே வந்திருக்கேன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இப்படி போனோம். பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குது பாருங்கள். இது ஒரு அறுபது கிலோமீட்டர். ஐயோப்பா, நான் டூ வீலரில் போகிறேன், எனக்கே கேராக இருக்குது. ஓகேங்க, அவர் இப்போ நாமக்கல் பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு போயிடுவார். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வெயில் தாங்க முடியலையே. யூட்டர்னே கிடையாது பாருங்கள், அவ்வளோ தூரம் யூட்டன் பண்ண வரணும் போயிட்டு. சரி ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அது கண்ணாடியில் மூஞ்சி பாருங்கள், பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கும்.